பாயாசம் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் அரசு ஏற்கனவே சிலர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது மேற்கொண்டு புலன் விசாரணையின் போது கூடுதலாக வேறு யார் மீது வழக்கு கிடைப்பது என்று காவல்துறையினர் முடிவு செய்வார்கள் அறிக்கை வந்த பிறகு அரசு அது குறித்து முடிவு செய்யும் விஜய் அவர்கள் இந்த இடமறையில் அந்த வழக்கிலே எஃப்ஐஆரிலே சேர்க்கப்படவில்லை அப்படி இருக்கிற போது அவரை கைது செய்ய வேண்டும் என்று கோருவதிலே அர்த்தமில்லை இந்த அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படுகிறது ஒரு விமர்சனமும் செய்கிறார் ஏனென்றால் தொடக்கத்திலிருந்தே விசாரணை தொடங்குவதற்கு முன்பே என்ன நடந்தது என்று தெரிவதற்கு முன்பே அண்ணாமலை போன்றவர்கள் அரசியல் உள்நோக்கத்தோடு கருத்து தெரிவித்தார்கள் என்பதால் இந்த விமர்சனம் இருக்கு லஞ்ச ஒழிப்பு கைது செய்யணும் ஏன் அவங்க இன்னும் விட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி முன் வச்சிருக்காரு ரெண்டாவது வந்து விஜய் வந்து கைது வந்து சொல்லிட்டு போக்கர்லாம் கூட அடிச்சு விட்டிருக்காங்க அரசு ஏற்கனவே சிலர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது மேற்கொண்டு புலன் விசாரணையின் போது கூடுதலாக வேறு யார் மீது வழக்கு பிடிப்பது என்று காவல்துறையினர் முடிவு செய்வார்கள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையிலே விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த ஆணையத்தின் அறிக்கை வந்த பிறகு அரசு அது குறித்து முடிவு செய்யும் நான் நம்புகிறேன் விஜய் அவர்கள் இந்த இடமறையில் அந்த வழக்கிலே எஃப்ஐஆரிலே சேர்க்கப்படுகிறது அப்படி இருக்கிற போது அவரை கைது செய்ய வேண்டும் என்று கோருவதிலே அர்த்தமில்லை அவருக்கு இதிலே வேறு வகையில் தொடர்பு இருக்கிறது என்று அரசு கருதியான காவல்துறை கருதியான நடவடிக்கையை மேற்கொள்வார் சமூக வந்து திமுகவினருக்கு எதிராக அளவு கருத்துக்கள் வந்து தகிரப்பட்டு வருகிறார் இந்த சம்பவத்தை தொடர்பு எல்லா சம்பவங்களிலும் அப்படித்தான் அவர்கள் ஒரு குழுவினர் தொடர்ந்து வெறுப்பை விதைத்து வருகிறார் திமுக ஆட்சியில் இருப்பதனால் ஆளுமிகழ்ச்சி என்கிற முறையில் பெரிய விமர்சனங்களுக்கு ஆளாகிறது என்று நாம் பொதுவாக சொல்ல முடியாத அளவுக்கு திட்டமிட்டே திமுகவுக்கு எதிரான திமுக அரசுக்கு எதிரான வெறுப்பை சிலர் பரப்பி வருகிறார்கள் அதிலே இதுவும் அவ்வளவுதான் நிர்மலா சீதாராமன் வந்து இன்னைக்கு டெல்லிக்குரிய கரூர் வந்துட்டு பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் வந்து சுங்கிச்சிருக்காங்க அதை நீங்க எப்படி பார்க்கறீங்களா ஆறுதல் சொல்ல வருவதற்கு அனைவருக்கும் பொறுப்பு இருக்கிறது கடமை இருக்கிறது உரிமை இருக்கிறது அந்த வகையிலே அவர் தந்தது மகிழ்ச்சி ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனையின் அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படுகிறது என்ற ஒரு விமர்சனமும் இருக்கத்தான் செய்கிறார் ஏனென்றால் தொடக்கத்திலிருந்தே விசாரணை தொடங்குவதற்கு முன்பே என்ன நடந்தது என்று தெரிவதற்கு முன்பே அண்ணாமலை போன்றவர்கள் அரசியல் உள்நோக்கத்தோடு கருத்து தெரிவித்தார்கள்

புலன் விசாரணையை தொடங்கியிருக்கிறது விசாரணை ஆணையமும் அமைத்து அதன் அடிப்படையிலான விசாரணையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த சூழலில் நீதித்துறையை அரசுக்கு எதிராக அணுகுவது என்ற ஒரு முயற்சியை தமிழக வெற்றிக் மேற்கொண்டிருப்பது எல்லோருக்கும் ஒரு முதிர்ச்சிதான் தான் நீதித்துறை நிதானமாக இதை கையாளுவோம் என்று சொல்லியிருக்கிறது சரி என்றே கருதுகிறேன்